வாங்க, இப்போ வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம விரதத்துக்கு என்னென்ன செய்ய போகிறோம், மாவால் செய்யப்பட்ட உணவு என்னென்ன செய்ய போகிறோனுங்கிறத பார்ப்போம் வாங்க. முதல் அதுக்கு முதல்ல பொறி அரிசி களி கிண்டிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையோ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பொறி அரிசியை வறுத்து வச்சு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அந்த பொறி அரிசியை அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் கட்டி விடாமல் கிளறணும். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி வைக்கலாம். ஏற்கனவே வெள்ளை கரைசலை வெள்ளை பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இதுக்கு எவ்வளோ தேவையான அளவோ நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ கைவிடாமல் கிளறிட்டுக்குவோம். நல்லா இந்த மாதிரி பபுள்ஸாக வரணும். அப்போதைக்கு கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் வாசனைக்காக. துருவல் போட்டுக்கலாம். இது எங்கள் ஊரில் பொறி அரிசி களின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ கோதுமை அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் ஒரு டம்ளர் கோதுமை மாவு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வாசனைக்காக, ஒரு பிஞ்சு தூளுப்பு, நம்ம ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகு, கொஞ்சமாக தேங்காய் துருவல். இப்போ மூணுத்தையும் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம பணியாரம் ஊற்றி எடுப்போம்ல, அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி அந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம் மாவை. இப்போ இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பணியாரக்கல்லை வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்லை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நெய் போட்டுக்கிட்டோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கல் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துருவோம். நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க வேணாம், பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு, ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு, ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது வாட்டி போட்டு எடுத்துருக்குறோம் பாருங்கள். சோடாப்பு எதுவும் சேர்க்காதீங்க, சோடாப்பு அவ்வளவு நல்லது கிடையாது. நேச்சுரலாக என்ன வருதோ ட்ரை பண்ணுங்கள். இந்த பஃபிங்காக சோடாப்புலாம் வேணவே வேண்டாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். சூடான சுவையான இனிப்பு அப்பம் ரெடி. கோதுமையானால் கோதுமை மாவானால் செய்யப்பட்ட இனிப்பு அப்பம்.
Like, share and subscribe.